أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்லஷானு தஆலா வ யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், நபியே உங்களிடத்தில் மக்கள் கேட்கிறார்கள், நாங்கள் எதை செலவு செய்ய வேண்டும், நாங்கள் எதை செய்ய செலவு செய்ய வேண்டும் என்று மக்கள் உங்களிடத்தில் கேட்கிறார்கள். குலில் அஃபுவ, உங்களுடைய செலவினங்கள் போக மேல் மிச்சமாக என்ன இருக்குதோ அதை செலவு செய்யுங்க, தர்மமாக கொடுங்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். தனக்கு மிஞ்சினது தான் தர்மம் என்று தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த வகையில் அதே கருத்தை தான் இந்த திருக்குர்ஆனுடைய வசனமும் சொல்லுது. உங்களுடைய செலவினங்கள் எல்லாம் போக மிச்சமாக இருக்குதா, அஃபு மேல் மிச்சமாக இருக்குதா, தாராளமாக தர்மம் பண்ணுங்க. மற்றொரு வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், மந்தல்லதி இக்ரிலுல்லாஹ கர்லன் ஹசனா, அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பவர் யார்? ஃபயுலாஇஃபுஹு லஹு, யாராவது அல்லாஹ்வுக்காக வேண்டி தர்மம் செஞ்சா அது அவருக்கு அல்லாஃபன் கசீரா, பன்மடங்காக பெருக்கி மீண்டும் அவரிடத்திலேயே தரப்படும். வல்லாஹு யக்பிலு, நீங்க கொடுக்கக்கூடிய அந்த தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். வ யப்சுத்து, அதை பன்மடங்காக்கி உங்களுக்கு தருகிறான். வ இலைஹி துர்ஜஊன், நீங்க எல்லாரும் அல்லாஹ்விடத்தில் தான் திரும்ப போக இருக்கிறீர்கள் என்பதை மனதில் வைத்து கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வங்களை தாராளமாக செலவு செய்யுங்கள் என்பதாக இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. மற்றொரு வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஹுது மின் அம்வாலிஹிம் சதக்கத்தன் துத்தஹீருஹும் வ துஸக்கீஹிம், நபியே அந்த மக்களிடத்திலிருந்து நீங்க சதக்காவை பெற்றுக்கொள்ளுங்கள்.
அந்த சதக்கா அவர்களை சுத்தமாக ஆக்கும், இன்னும் பரிசுத்தமாகவும் வைத்துக்கொள்ளும். அதாவது நோய் நொடியே வராது. தர்மம் செஞ்சிட்டோம்னா நோய் நொடிகளே ஏற்படாது என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லி காட்டுகின்றான். உறவினர்கள் கூட கைவிடக்கூடும், ஆனால் தர்மம் கூடவே வரும். எப்பவுமே நண்பர்கள் கூட என்ன செஞ்சிருவான், விட்டுட்டு போயிடுவான். ஆனால் தர்மங்கிறது நம்ம செத்தாலும் கூட வந்துடும். தர்மம் செய்யணும், அதை விரும்பி செய்யணும், பிறர் விரும்புவதை செய்யணும். நமக்கு மிச்சமானதை கொடுக்கக்கூடாது. பழைய சோறை சாப்பிட்றவன் எதை விரும்பி சாப்பிடுவானோ அதை கொடுக்கணும். அதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய தர்மம். நீ செய்த தர்மம் ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ செய்ததை விட சிறப்பாக செய்துவிட்டு போகும் என்று சொல்லுவார்கள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தர்மம் வந்து நம்ம தாராளமாக செய்ய வேண்டும். ஹதீஸுகளில் காணப்படுகிறது, ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டு வாசலில் உட்கார்ந்துருக்கிறாங்க. வீட்டு வாசலில் உட்கார்ந்துருந்ததுனால வீட்டுக்குள்ளே போகிறவங்க யாராக இருந்தாலும் ரசூல்லாவை கொஞ்சம் அப்படி சாய்ச்சிட்டு, ரசூல்லா அப்படி லேசாக அப்படி சாய்ச்சி விட்டுட்டு, ரசூல்லாவை லேசாக அப்படி உதஞ்சிக்கிட்டு அப்படி தான் போய் உள்ளுக்கு சேர முடியும். அந்த மாதிரி ரசூல்லா வீட்டினுடைய வாசலில் படிக்கட்டில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ அவங்களுடைய மகளார் ஃபாத்திமா நாயகம் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வராங்க. தகப்பனார் தானே, வந்ததுமே தோளில் கையை வச்சு லேசாக ரசூல்லா அப்படி தள்ளி விட்டு அப்படி உள்ளுக்கு போகிறாங்க. அப்படி ரோ ஃபாத்திமா அம்மா அப்படி முன்னால் அப்படி வரும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமாவுடைய கைகளில் வளையல் புதுசாக இருப்பதை பார்த்தார்கள், தங்க வளையல். ஃபாத்திமா அம்மா வந்து ரசூல்லாவை அப்படியே லேசாக உதஞ்சிக்கிட்டு அப்படி தோள் மேலே அப்படி கையை வைக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோளில் வைக்கப்பட்ட கையில் இருந்த அந்த தங்க வளையல்ல இப்படி இப்படி ரெண்டு தடவை தட்டுனாங்க. ஃபாத்திமா அம்மா ஒன்றும் கண்டுக்கல, நேராக வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. வீட்டுக்குள்ளே போன உடனே ஆயிஷா அம்மா அங்கே இருந்தாங்க. நான் வீட்டுக்குள்ளே வந்தேன், அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய தங்க வளையல் மேலே இரண்டு முறை இப்படி தட்டினார்கள். ஆயிஷா நாயகம் கேட்டாங்க, இதுக்கு நீ ஜகாத்து கொடுத்துட்டியா, சதகா பண்ணிட்டியா? இன்னும் இல்லை. அதை தான் ரசூல்லா சொல்கிறாங்க, தர்மம் பண்ணு, சதக்கா கொடு. என்கிட்ட இதை தவிர கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லையே.
இதை தவிர கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லையே, இதையே கொடுத்துரு ஆயிஷாம்மா. சரி, இதையே கொடுத்துட்டாங்க. இதை தவிர கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, இதையே கொடுத்துரு. இதையே கொடுத்தாச்சு. நசையில் வரக்கூடிய ஹதீஸ் இது. அதாவது தனக்கு மிஞ்சினது தான் தர்மம் நம்ம சொன்னோம், அல்லாவும் அதை தான் சொல்கிறான். ஆனால் ஃபாத்திமா நாயகம் இப்படி கொடுத்த பிறகு இதை கொடுத்துருக்கிறது ரசூல்லாவுக்கு தெரியாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஃபாத்திமா, மறுமை நாளில் நீ ஜகாத்து கொடுக்காம தர்மங்கள் ஒழுங்காக செய்யாமல் தொழுகாம நீ மறுமையில் வந்து என்னுடைய தகப்பனார் தான் ரசூல்லாவாச்சே, எனக்கு சொர்க்கத்தை பெற்று கொடுத்து விடுவார் என்று நீ இருந்து விடாதே. சொர்க்கத்தை பெறுவது உன்னுடைய பொறுப்பு. உனக்காக நான் எல்லாம் அங்கே வந்து எதுவும் வரிந்து கட்டி கொண்டு பேச இயலாது. சொர்க்கம் பெறுவது உன்னுடைய பொறுப்பு. அஜரத்து மகளா இருந்தாலும் மகனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் அங்கெல்லாம் வந்து ஒன்றும் வேகாது. அவங்கவுங்க அமல் தான் அங்கங்கே போய் இருந்து பேசும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடித்ததாக அந்த ஹதீஸ் முடிகிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாசத்துல நம்ம ஜக்காத்துகளை கொடுக்கும்போது அந்த பொருளுக்கு பன்மடங்கு நன்மையாக கிடைக்கும். யுலாஃபு லஃபன் கசீரா, அதிகமான பன்மடங்கு நன்மைகள் கிடைக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சஹாபி வருகிறார், யார் ரசூலுல்லாஹ், என்கிட்ட ஒரு தீனார் இருக்குது, ஒரு ரூபா ஒரு தீனார் இருக்கிறது. அப்படியா, அதை உங்களுக்காக தனிப்பட்ட முறையில் உங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணிக்கிங்க. யார சொல்ல, என்கிட்ட இன்னொரு தீனாரும் இருக்குது. அப்படியா, அது உங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்காக குடும்பத்துக்காக செலவு பண்ணிக்கிங்க. யார சொல்ல, என்கிட்ட இன்னொரு தீனாரும் இருக்குது. அப்படியா, அப்படின்னா அதை உங்களுடைய தாய் தகப்பனுக்கு செலவு பண்ணிடுங்க. யாரா சொல்ல, இன்னொன்று இருக்குது. அப்போ தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதை வேண்டுமானால் நீ விரும்பிய வழியில் தர்மம் செய், இதை வேண்டுமானால் நீ விரும்பிய வழியில் தர்மம் செய். முதல்ல உனக்கு, அப்புறம் குடும்பத்துக்கு, அப்புறம் பெற்றோருக்கு, அதுக்கப்புறம் இருந்தால் தான் யாருக்கு தர்மம். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸு முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதிரி இந்த தர்மங்களை வந்து நாம் அதிகமாக செய்ய வேண்டும். தர்மங்களை கொடுக்கணும் தான், அதுக்காக வேண்டி இந்த அத்தியாவசிய செலவினங்கள் போக நம்ம சேமித்தே வைக்கக்கூடாதா பேங்க் பேலன்ஸே இருக்கக்கூடாதா? சொத்து பத்து வாங்கவே கூடாதா? அது குறித்து இஸ்லாம் என்ன சொல்லுது என்று கேட்டால், அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு ஆதம் இன்னக இன் தபுதில் ஃபல்ல ஹைருல்லக்க, உனக்கு மேல் மிச்சமாக இருந்தா நீ தர்மம் செய். வயும் தம்சிக்குஹு ஷர்ருல்லக்க, கஞ்சத்தனம் பண்ணி எல்லாத்தையும் சேமிச்சு வச்சிக்காத, எவனுக்கும் கொடுக்காத, சேமிச்சு வச்சிக்காத. வலா துலாமு கஃபாஃபுன், உனக்கு தேவையான அளவு ஆனால் நீ சேமித்து வைக்கலாம். உனக்கு தேவையான அளவு நீ சேமித்து வைக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட ஒரு பெரிய பங்களா வச்சுருக்கிறோம், ஒரு எட்டு கார் வச்சுருக்கிறோம், ஒரு நாற்பது பேர் வேலை செய்கிறான். அப்போ நம்மகிட்ட எவ்வளோ மிச்சம் இருக்கணும்? அதுக்கு ஒரு பெரிய தொகை பேங்க் பேலன்ஸ் ரெண்டு கோடி ரூபா இருந்தால் தானே சமாளிக்க முடியும் வருஷத்துக்கு, மாதத்துக்கு. நம்ம வீடு ஒரு முப்பதாயிரம் ரூபா வாடகையில் இருக்கிறோம், ஒரு இஎம்ஐயில் ஒரு கார் ஒன்று வச்சுருக்கிறோம், மாத செலவினங்கள் இருக்குது. மாதம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா நம்ம குடும்பத்துக்கு செலவாகுது அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா நமக்கு வருதுன்னா, மிச்சம் இருக்கக்கூடிய இருபது லட்ச ரூபா பேங்க் பேலன்ஸ் வைக்கலாமா? வைக்கலாம். அந்த இருபது லட்ச ரூபாயில என்ன செய்யலாம்? வருஷத்துக்கு கொடுத்துருவ ஜக்காத்து கொடுத்தா போதுமா? சேமிப்பு கூடவே கூடாது என்று இஸ்லாம் சொல்லவில்லை. வலா துலாமு கஃபாஃபுன், உனக்கு தேவையான அளவை நீ சேமித்து வைத்துக்கொள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸு முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்மளால் இயன்றதை அதிகம் அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் பெருநாள் தொழுகையை, ரமலானுடைய ஈது தொழுகையை தொழுது முடித்த பிறகு பெண்கள் பகுதியில் வந்து, பெண்களே, பெண்கள்தான் நரகத்தில் அதிகமாக இருப்பதை நான் பார்த்தேன். மேராஜுக்கு போயிருக்கும்போது நான் சொர்க்கத்தையும் சுற்றி பார்த்தேன், நரகத்தையும் சுற்றி பார்த்தேன். ஆனால் நரகத்தில் அதிகமாக இருப்பவர்கள் பெண்கள் தான். நீங்கள் நரகத்தில் நுழைவதை விட்டு உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள், அதற்காக நீங்கள் அதிகம் அதிகமாக தர்மம் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயான் பண்ணிட்டு பிலாலை கூப்பிட்டு ஒரு துண்டை கொடுத்து அப்படியே போய் போடுறத வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அனுப்புனாங்க. அங்கே போனால் அங்கே இருந்த பெண்கள் அனைவரும் அணிந்திருந்த மெட்டி உட்பட, கொலுசு உட்பட, மூக்குத்தி உட்பட, காதணி உட்பட, கழுத்தில் கையில் இருந்த அத்தனையும் கழட்டி போட்டு விட்டார்கள். அங்கே காசே வரல, எல்லாம் நகையாக வந்துருச்சு. அந்த ஒரு பயானை கேட்டுட்டு பெண்கள் என்ன செஞ்சாங்க? நம்ம தானே நரகத்தில் அதிகமாக இருக்கிறோம், அப்ப நரகத்திலிருந்து விடுதலை செய்வதற்கு என்ன வழி? இதுதான். அதே போல நம்ம எவ்வளோ அதிகமாக கொடுக்குறோமோ அவ்வளோ அதிகமாக அல்லாஹத்துல நமக்கு திரும்ப கொடுப்பான்.
கிணத்துல தண்ணி எடுக்க எடுக்க தான் என்ன செய்யும், திரும்ப திரும்ப ஊறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கொடுத்தாதான் புதுசு புதுசாக பணம் வந்துக்கிட்டே இருக்கும். கொடுக்காம அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அது மட்டும்தான் அப்படியே இருக்கும். இல்லைன்னா பேங்க் திவாலாயிடும். எல்லாம் ரெண்டாயிரம் ரூபா நோட்டெலாம் அப்புறம் செல்லாதுன்னு சொல்லிவிடுவோம். நைட்டோட நைட்டாக பிரச்சனை ஆகிடும் வச்சிருக்கிறதெல்லாம். அதனால் என்ன செய்யணும், நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதான் இஸ்லாம் சொல்லுது. ரெண்டாயிரம் ரூபா நோட்டு வந்த பிறகு நம்மக்கிட்ட ஆயிரம் ரூபா நோட்டு ஐநூறுரூவா நோட்டு செல்லாதுன்னு சொன்ன பிறகு வச்சிருந்த அத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் தெடாவூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு பாட்டி யதார்த்தமாக அந்த ஊரில் பைக் ரிப்பேராகி நின்றேன். அங்கே ஒரு புல்லா கோயில், அங்கே கோயிலுக்கு அடியில் உட்காந்துருந்தேன். அங்கே ஒரு பாட்டி ஏதோ இந்த வாழைப்பழம் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு பாட்டி. அப்போ நான் யதார்த்தமாக அங்கே போய் உட்கார்ந்து இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடியவர்கள் நம்மளை பார்த்து ஏதோ வெளியூர்காரராட்டுக்கு நினச்சிக்கிட்டு, பாய் இந்த பாட்டி ஒரு ஐநூறுரூவா நோட்டு ஒரு இருபது முப்பது நோட்டு வச்சுருக்குது, செல்லாமல் போச்சு பாய், அது ஏதாவது மாற்றுறதுக்கு வழி இருக்குதா பாய், பாவம் பாய் இந்த பாட்டி அப்படிங்கிறான். நம்ம என்ன செய்ய முடியும்? இருபது முப்பது நோட்டை வாங்கிட்டு வந்து ஒரு முப்பது நோட்டு ஒரு பாஞ்சாயிரம் ரூபா தேருதுன்னு வைங்களேன். அப்போ அந்த நோட்டை வாங்கிட்டு வந்து ரிசர்வ் பேங்கில் கொண்டு வந்து கொடுக்கணும். இங்கே நம்ம சென்னையில் பக்கத்தில் தானே இருக்குது, நமக்கு இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தானே சென்னையில். கொடுத்தோம்னா மாற்றி கொடுப்பான். ஆனால் இந்த மாற்றுறதுக்கு இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அங்கே போய் லைனில் நின்று இந்த பணம் உனக்கு ஏன் கொடுக்கல, ஏன் அந்த நேரத்தில் விடுபட்டு போச்சு, இது யார், இது அந்த பாட்டியை அழைச்சிக்கிட்டு வா அப்படின்னா பாட்டி அங்கேருந்து இங்கே வந்துட்டு போகிறதுக்குள்ளே அதுக்கு ரெண்டாயிரம் செலவாகும். இல்லை கார் வச்சு தான் கொண்டு வரணும்னா பாஞ்சாயிரமும் கார்காரன் பிடிக்குவான். அப்புறம் எதுக்கு நம்ம இந்த பணத்தை பிடிக்கிட்டு மாற்றிக்கிட்டு? அப்போ இந்த பிரச்சனையே நமக்கு வேண்டாம். இதெல்லாம் பாட்டிக்கிட்ட எடுத்து சொன்ன உடனே பாட்டி விட்டுடு, இனிமேல் படி நீ ஐநூறுரூவா நோட்டே வச்சிக்காத, ரெண்டாயிரம் ரூபா நோட்டும் வச்சிக்காத, எப்போ வேணுமாலும் எது வேணுமாலும் நடக்கக்கூடும். அதனால் நீங்கள் நூறுரூவா இரநூறுவா நோட்டு மட்டும் வச்சிங்க பாட்டி, வியாபாரத்தை தொடர்ந்து செய்யுங்க, இது போயிட்டு போகுது. ஏதோ அந்த பாட்டிக்கு ஒரு ஆறுதலை சொல்லிவிட்டு அந்த மாட்டை அப்புறம் ஒரு வா ஒரு சீப்பு வாழைப்பழத்தை வாங்கிட்டு அப்படியே வந்து சேர்ந்தேன். காரணம் என்னென்னா எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னே தெரியல. அதனால தான் நம்ம என்ன இஸ்லாம் என்ன சொல்லுது, நீ விற்று மாற்றிக்கிட்டே இரு, உன் பணத்தை உன் நகையை மாற்றிக்கிட்டே இரு, அப்போ உனக்கு வந்துக்கிட்டே இருக்கும் புதுசு புதுசாக. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடத்தில் அல்ல அல்ல குறையாமல் செல்வம் இருக்க வேண்டுமானால் அதிகம் அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய செல்வங்களுக்கு பாதுகாப்பையும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள் இரட்டிப்பு தன்மையை பெறுவதற்கும் அல்லாஹ் தஆலா அருள் வளங்களை பொழிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.